கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு பிராணனை வாங்கும் கண்ணி. ஒரு குருவி தன் பிராணனை வாங்கும் கண்ணியை அறியாமல் அதில் விழ தீவிரிக்கிறது போலும் அவளுக்கு பின்னே போனான். நீதிமொழிகள் 7:23. பூச்சிகளை உணவாக கொள்ளும் தாவரங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? நெப்பந்தஸ் அழகான ஒரு தாவரம். இதன் இன்னொரு பெயர் ஜாடி தாவரம். நம் நாட்டில் உள்ள அஸ்ஸாம் காடுகளில் உள்ள காரியா மலைகளில் இத்தாவரங்கள் காணப்படுகிறது. இலையின் மத்தியின் நரம்பிலிருந்து ஒரு நீண்ட பாகம் வளர்ச்சியடைந்து அது ஜாடி போன்று காணப்படுகிறது. அதற்கு ஒரு மூடியும் உண்டு. ஜாடியின் வாய்ப்பாகத்தில் இனிப்பான திரவம் ஒன்று சுரக்கிறது. அதன் மூடியும் பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது. பூச்சிகள் இனிய தேனை உண்ண ஜாடியின் வாய்ப்பாகத்தில் வந்தவுடன் வழுக்கி ஜாடியின் அடிப்பாகத்தில் விழுந்து விடுகிறது. இப்பொழுது ஜாடியின் மூடி தானாகவே மூடிக்கொள்கிறது. பிறகு என்ன, மாட்டிக்கொண்ட பூச்சி சிறிது நேரத்தில் இறந்து போய்விடுகிறது. ஜாடிக்குள் ஒரு திரவம் உள்ளது. அதற்கு செரிக்கும் சக்தி உண்டு. அது பூச்சியை செரித்து செடிக்கு உணவாக மாற்றிவிடுகிறது. ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த செடியைப் போல, இந்த தாவரத்தை போலத்தான் நமது பாவமும் காணப்படுகிறது. முதலில் இன்பமாக, இனிமையாக, தேனாக இருக்கிறது என்று நாம் பாவத்தை பருக ஆரம்பிக்கிறோம். ஆனால் அதிலே நாம் வழுக்கி விழுந்துவிட்டால் அது நம்மை அழித்து விடுவது உறுதி. நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவங்கள் அநேகம். கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி பிசாசானவன் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். சுற்றிலும் நெருங்கி நிற்கிற அநேக பாவங்கள் நம்மை விழ தீவிரித்து கொண்டிருக்கும்போது நாம் வேதம் வாசித்து ஜெபிக்கும் போது இப்படிப்பட்ட பாவத்திலிருந்து நாம் விலகி வாழ முடியும். ஒவ்வொரு நாளும் வேதத்தை படிக்கும்போது வேதம் நம்மை பாவம் செய்யாதபடி நம்மை பாதுகாக்கிறதா இருக்கிறது. நாம் வேதத்தை மறக்கும்போது இந்த பாவத்திற்குள் நாம் ஆட்கொண்டு விடுகிறோம். ஆகவே ஒவ்வொரு நாளும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவங்கள் நம்மை ஆட்கொள்ளாதபடி, அதில் நாம் விழுந்து விழாதபடி நமது வேத வசனத்தை, வேதத்தை நாம் பற்றி கொள்வோம். வேதத்தில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைகளும் நம்மை நல்வழியில், வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று நமக்கு மெல்லிய சத்தத்தினால் அந்த வசனம் நம்மை பாவத்தில் விழாதபடி நம்மை பாதுகாக்கிறது. ஆகவே அந்த குருவி தன் பிராணனை வாங்கும் கண்ணியை அறியாமல் விழ தீவிரிக்கிறது போல நாம் அறியாமல் இந்த பாவ சேற்றில் விழுந்து விடாதபடி நம்மை மீட்டு கொள்வதற்கு வேதம் நமக்கு உறுதுணையாக இருக்கிறது. ஆகவே அனுதினமும் இந்த வேத புத்தகத்தை நாம் வாசிப்போம், அதை நமக்கு சொந்தமாக்கி கொள்வோம். வேதம் உங்களை பாவத்திலிருந்து விழாதபடி பாதுகாக்கும். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. பிராணனை வாங்கும் கண்ணியை போல ஆண்டவரே பாவம் எங்களை சுற்றி நெருங்கி நிற்கிறது கர்த்தாவே. இப்படிப்பட்ட பாவத்தில் நாங்கள் விழுந்து விடாதபடி அனுதினமும் வேத வசனத்தை கொண்டு ஆண்டவரே பாவத்திற்கு விலகி எங்கள் கால்களுக்கு தீபமான அந்த வசனங்களை நாங்கள் பற்றி கொள்ளும்போது ஆண்டவரே அது எங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறது இயேசப்பா. அப்படிப்பட்ட வேத புத்தகத்தை அனுதினமும் வாசித்து ஆண்டவரே இப்படிப்பட்டதான கண்ணியில் நாங்கள் சிக்கிக்கொள்ளாதபடி எங்கள் கால்களை அந்த வலைகளுக்கு நீங்களாக்கி தப்பிவித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.